காதல் என்னும் கோயில் 1980இல் வெளியாகி வெற்றி பெற்ற பல திரைப்படங்கள் பல. அப்படிப்பட்ட படங்களில் இளம் மனங்களுக்கு பெரும் விருந்து படைத்த ஒன்று எஸ்.பி. முத்துராமனின் இயக்கத்தில் ரஜினி, ரதி நடித்த படம் கழுகு. காதல் திருமணம் செய்து கொள்ளும் ரஜினிரதி ஜோடிக்கு திருமண பரிசாக ஒரு பஸ் வழங்கப்படுகிறது. படுக்கை, குளியல் வசதிகள், சமைக்கும் கருவிகள் என்று சகல வசதிகளுடன் ஒரு நகரும் வீடாக இருக்கும் அந்த பேருந்தில் நெருங்கிய நண்பர்களின் துணையுடன் இதுவரை அறிந்திராத பகுதிகளுக்கு அவர்கள் பயணம் செய்ய புதிய இடம் ஒன்றில் அவர்கள் சந்திக்கும் மர்மமான சம்பவங்கள்தான் படத்தின் கதை. படம் முழுவதும் குதூகலம் தரும் பயணத் துணையாக இளையராஜாவின் இசை கூடவே பயணித்து நம்மையும் கதையுடன் ஒன்று செய்யும். மலைக்காற்றின் தீண்டல் பாடல்களில் இசைக்கருவிகளுக்கு மாற்றாக குரல்களை வைத்து இளையராஜா செய்த பரிசோதனைகள் பல. அவரின் பல பாடல்கள் முற்றிலும் புதிய அனுபவத்தை ரசிகர்களுக்கு தந்தது. இப்படத்தில் இடம்பெறும் கனவில் ஒலிக்கும் பாடல் காதல் எனும் கோவில் ஆயிரக்கணக்கான திரைப்பாடல்களை பாடியவர்களுக்கு கிடைக்கும் புகழ் சிலருக்கு ஒரே பாடல் மூலம் கிடைத்துவிடுகிறது. இப்படத்தில் இடம்பெறும் காதல் எனும் கோவில் பாடலை பாடிய சூலமங்கலம் முரளிக்கு அந்த பேரு கிடைத்துள்ளது. சூலமங்கலம் சகோதரிகளில் ஒருவரான ராஜலட்சுமியின் மகன் இவர். சில பக்தி பாடல்களை பாடியிருக்கிறார். ஆனால் சினிமாவில் அவர் பாடிய பாடல் அநேகமாக இந்த பாடல் மட்டும்தான் என நினைக்கிறேன். இவருடைய குரல் பல உயரங்களுக்கு அனாயாசமாக பறந்து செல்லும் குரல். பாடல் உருவாக்கும் கற்பனை மிக நுட்பமானது என நினைக்கிறேன். மாலை நேரத்தின் மஞ்சள் நிறம் கரைந்துவிடாத மாலையும் இரவும் சந்திக்கும் நேரமே. கடல், மலை, மரங்கள் என்று எதுவுமே இல்லாத பரந்த சமவெளி. பூமியை தொட்டுக்கொண்டே புரளும் பிரம்மாண்டமான திரையாக வானம். அதில் ஆங்காங்கே நட்சத்திரங்கள். இந்த கனவு பிரதேசத்தின் அமைதிக்கு நடுவில் மென்மையாக ஒலிக்கத் தொடங்குகிறது கிட்டார். சற்று நேர நடைக்கு பின்னர் மெதுவாக ஓடத் தொடங்குவது போல் தொடக்க இசைக்கு பின்னர் வேறுபட்ட திசையில் பாடல் திரும்பும். வேகம் கூடும் கிட்டாருடன் ராஜாவின் புல்லாங்குழல் ரகசியமாக கொஞ்ச பாடல் தொடங்கும். நிரவல் இசையில் வயலின் சேர்ந்திசைக்கும் போது விமானம் தரையிலிருந்து வானத்துக்கு டேக் ஆஃப் செய்யும் அற்புதத்தை உணர முடியும். அதுபோல சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்ட இசை இந்த பாடல் தரையில் நமது கால்கள் நிற்காமல் அந்தரத்தில் மிதந்து செல்லும் உணர்வை தருகிறது என்றால் அது உண்மையே. கனவுகளில் தோன்றும் நிலப்பரப்பின் இசை வடிவம் என்று நிச்சயமாக இந்த பாடலைச் சொல்லலாம். இந்த பாடலின் வரிகளை பின்னர் தருகிறேன். இசை ஞானியுடன் பயணம் செய்யுங்க என்னுடன். காதலென்னும் கோயில் வரிகள், திரைப்படம் கழுகு, இசை இளையராஜா, பாடகர் சூலமங்கலம் முரளி, எழுத்தாளர் பஞ்சு அருணாச்சலம், ஏன் சூலமங்கலம் முரளி பின்னர் பாடாமல் போனார்? வாழ்த்துகள் சூலமங்கலம் முரளி. இந்த பாடலை கேட்டுவிட்டு ஒரு வாரமாக இந்த பாடல்தான் என் முணுமுணுப்பில்.